Very good morning guys. Have a great day all of you. Thank you so much that working wonderful support for videos on my channel. முக்கியமான டாபிக் எடுத்திருக்கேன். அந்த டாபிக் ஸ்கிப் பண்ணாம கம்ப்ளீட்டா பாருங்க. டெஃபினட்டா அந்த டாபிக் ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். இன்னைக்கு சினாரியோல நம்ம ஒரு வார்த்தை, இந்த வேர்டு வந்து ரொம்ப முக்கியமான விஷயம், காசிப்ஸ் அப்படிங்கிற சொல்றோம். What is my gossip அப்படின்னு பார்த்தாச்சுன்னா கிசு கிசுன்னு சொல்லலாம், இல்லைன்னா வீண் பேச்சு அப்படின்னு சொல்லிக்கலாம். ஓகேங்களா? இல்லைன்னா வந்து புறம் பேசுறது அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். ஓகே, ஸோ இது எந்த மாதிரியான இம்பாக்டான விஷயம் அப்படின்னு பார்த்தாச்சு அப்படின்னா, ஒரு மனிதனை அவன் வந்துட்டு இல்லாத போது அவனை பற்றியுள்ள அவதூறுகளை அவனுக்கு தெரியாம பேசி அவனை அசிங்கப்படுத்துறது ஒரு விஷயம் நடந்துட்டு தான் இருக்கு. ஓகேங்களா? நம்ம கண் கூட தெரியாட்டிலும் கூட யாரா மூணு மணி நமக்கு வந்து காதுல தெரியும், உன்னை பத்தி அப்படி சொன்னாங்க, உன்னை பத்தி இப்படி சொன்னாங்கன்னு சொல்லிட்டு. ஸோ இந்த மாதிரியான வீண் பேச்சுக்கள், கிசுகிசு பண்றது, ஒருத்தனை வந்து இல்லாத ஒரு விஷயத்த வந்து சோடிச்சு விடுறது, உண்மை எது பொய் எதுன்னு தெரியாமலே வந்துட்டு அவனுக்கு மேல ஒரு பழி விட்டுறது, இதெல்லாம் வந்து ஒரு வாடிக்கையாவே மனிதர்கள் மத்தியில இருந்துட்டு இருக்கிறது ஒரு வருத்தமான விஷயம் தான். அதான் நடந்துட்டு இருக்கு. இது ரெண்டு விஷயத்தை நம்ம எடுத்துக்க முடியும். ஒண்ணு, அவன் மேல ஒரு பொறாமையின் மூலமாக நடக்கிற விஷயம் இருக்கலாம். இல்லாம இருந்துச்சுன்னா அதாவது பர்பஸா அவனை வந்து பழி வாங்கணுங்கிற ஒரு நோக்கத்தோடையும் அவன் வந்து அந்த மாதிரி உள்ள அவதூறுகளை பரப்ப வேண்டிய விஷயங்கள் இருக்கலாம். இன்னொரு விஷயம் பார்த்தாச்சு அப்படின்னா வந்துட்டு வேலை வெட்டியே இல்லாத இருப்பான் தெரியுமா, அவன் தான் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கக்கூடிய வேலையா இருக்கும். ஓகேங்களா? அதாவது வந்து ஒருத்தனுக்கு வந்துட்டு ஒரு வேலை இருக்கு அப்படின்னு பார்த்தாச்சுன்னா அவனுக்கு வந்து அவனுடைய சிந்தனை ஃபுல்லா வந்து தன்னுடைய வேலையிலையும் அவனுடைய வாழ்க்கையோட அடுத்த கட்டத்துக்குள்ள நகர்வுல நடந்துட்டு இருப்பான். ஆனா வேலை வெட்டியே இல்லாதவனுக்கு என்ன யோசிப்பான் அப்படின்னா வந்துட்டு யாரை பத்தி எதை கண்டுபிடிக்கலாம், எவனை வந்து கார்னர் பண்ணலாம், அவங்க வீட்டுல என்ன நடக்கு, அவங்க குடும்பத்துல என்ன பிரச்சனை நடக்கு, அவன் என்ன வாங்கினான், என்ன செய்தான், யாருக்கு என்ன கொடுத்தான், ஏதாவது ஒரு விஷயத்துல அவனுடைய பர்சனல் லைஃபை வந்து இன்டர்ஃபர் ஆகி அதை வந்து மக்கள் மனதில வந்து அவனை வந்து வெளியே கொண்டு வந்து அதை வந்து அசிங்கப்படுத்துறதுல அதுல ஒரு ஆனந்தம் காண்ற ஒரு கூட்டம் நிறைய இருந்துட்டு தான் இருக்கு. அது எப்படிப்பட்ட மக்கள் அப்படின்னு பார்த்தாச்சு அப்படின்னா வந்து அது ஒரு சைக்காலஜிக்கல் டிஃபெக்ட் வரணும்னு சொல்ல முடியும். ஓகே, அது வந்து சைக்காலஜிக்கல் டிஃபெக்ட்ஸ், அதாவது மென்டல் சைக்கோன்னு சொல்லக்கூடிய ஆட்கள் தான் வந்து இந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க. ஸோ அவங்களுக்கு வேற வேலை இருக்காது, அதே வேலையை தான் சுத்திட்டு இருப்பானுங்க. ஓகேங்களா? நிறைய இருக்கும், நிறைய நீங்க சொசைட்டில பார்த்தா உங்களுக்கு தெரியும், நிறைய different different character of peoples இருக்கும். முதல்ல ஃபர்ஸ்ட் திங் ரெண்டு விஷயம் நம்ம புரிஞ்சுக்கிற விஷயம். ஒண்ணு, நமக்கு வேலை இருக்கக்கூடிய ஆட்களுக்கு இந்த மாதிரி விஷயங்களை யோசிக்கிறதுக்கு டைம் இருக்காது. ஓகேங்களா? நம்ம அடுத்த கட்டத்துக்கு என்ன பண்ணலாம், அடுத்தது என்ன செய்யலாங்கிற வாழ்க்கையில அடுத்த கட்டத்துக்கு நகர்வுல மூக்கு வேலை பார்த்துட்டு இருக்கோம். ஆனா வேலையே இல்லாம வீட்டுல இருந்துட்டு டிவி பார்த்துட்டு, ஓகேங்களா, மொபைலை நோண்டிட்டு, ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தாச்சு அப்படின்னா வந்துட்டு யார்கிட்ட வந்துட்டு சண்டை வைக்கலாம், யார்கிட்ட வந்துட்டு பிரச்சனை பண்ணலாம்னு ஒரு கூட்டம் வெட்டியை தெரிஞ்சிட்டு இருக்குது. அந்த கூட்டம் வந்து என்ன பண்ணா இதே வேலையில சுத்திட்டு இருக்கும். ஓகே, ஸோ ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். அந்த மாதிரி மக்கள் வந்துட்டு கண்டுபிடிச்சிட்டிங்க அப்படின்னா அதை வந்து விலக்கி வைங்க, கூட டிராவல் பண்ண நினைக்காதீங்க. Because உங்களை வந்து உங்க கூட டிராவல் பண்ணிட்டு என்ன பண்ணுவாங்கன்னா உங்களுடைய விஷயங்களை வந்து அப்சர்வ் பண்ணிக்கிட்டு அவன் அதை பண்ணிட்டு இருக்கான், இதை பண்ணிட்டு இருக்கான், அதை செய்துட்டு இருக்கான், இதை செய்துட்டு இருக்கான்னு சொல்லிட்டு அதை வந்து நல்ல விஷயமா சொன்னா பிரச்சனை கிடையாது. அதை வந்து எப்படி வந்து மாற்றி சொல்லலாம் அப்படிங்கிறது வந்து அவங்களுடைய எண்ணமாக இருக்கும். ஓகே, இதெல்லாம் வந்து உங்களுடைய மென்டல் இதை வந்து அஃபெக்ட் பண்ணுற உள்ள விஷயங்கள் நிறைய வரும். So be careful of it. நீ தனித்து நடந்தா கூட, தனியாக நடந்தா கூட பிரச்சனை கிடையாது. கூட்டமாக சேர்ந்து போகணும்னு ஆசைப்பட்டாச்சு அப்படின்னா அந்த கூட்டத்தில் யாரை வந்து பங்கெடுக்க வைக்கணுங்கிறத நீ முடிவெடுத்து பண்ணு. அப்படி இல்லை அப்படின்னா அந்த கூட்டத்தில் வரக்கூடிய கூட்டத்தில் ஆடு, எந்த ஆடு வந்து உங்களுக்கு வந்து பலியாடா மாறுங்கிறது உங்களுக்கே தெரியாது. அது ரொம்ப கேர்ஃபுல்லாக நீங்கள் எடுக்கணும். எந்த ஒரு விஷயமா பண்ணாலும் சரிதான். அது நான் எதுக்கு நான் சொல்றேன் அப்படின்னா வந்துட்டு எல்லாருமே வந்துட்டு ஒரு விஷயத்த வந்து தனிப்பட்ட முறையில் தனியாக நின்று எல்லா விஷயத்துலையும் நம்ம செய்ய முடியாது. எந்த ஒரு விஷயத்துக்கும் ஒரு அமைப்பு இருக்கணும், ஒரு கூட்டம் இருக்கணும், ஒரு கம்பெனியாக இருந்துச்சுன்னா அதில் எம்ப்ளாயிஸ் இருக்கணும். இப்படி எல்லாம் ஒரு ஆர்கனைஸ்டாக இருந்தால் மட்டும்தான் எல்லா விஷயம் சக்ஸஸ் ஆக முடியும். அது உண்மையான விஷயம். இருந்தாலும் கூட சில முடிவுகள் வந்துட்டு நம்ம யாருக்குமே வந்து கையில கொடுத்துறோம் அப்படின்னா அந்த முடிவுகள் வந்து இது வந்து அப்படி திரும்பி போக சமயத்துல பிரச்சனைகளும் மாறி வருங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. So be careful on it. Choose a right person who are along with you. யார் நம்ம கூட டிராவல் பண்ணுங்கிறத நம்ம தான் தீர்மானிக்கணும். தேவையில்லாத விஷயங்கள், ஒருத்தன் வந்து பணத்தை நிறைய தரான் அப்படிங்கிறதுனால அவனை வந்து உள்ள எடுத்து நம்ம வச்சு அதுக்கப்புறம் பின்னால் நம்ம வந்து அனுபவிக்கிற கஷ்டம் வந்து பயங்கரமா இருக்கும். அதே நிறைய பேர் அனுபவிச்சிருவீங்க. ஓகேங்களா? எதுக்கும் வந்துட்டு செல்ஃப் அனலைசேஷன் பண்ணுங்க. எந்த ஒரு விஷயத்த நீங்க கொடுக்குறது, வாங்குறது, பிரான்சைசி எதுவாக இருந்தாலும் சரிதான், அதுல வந்து இது வந்து எந்த அளவுக்கு போகும், இது எந்த அளவுக்கு இவ்வளவு கரெக்டா இருக்குங்கிறத ஒரு செல்ஃபா அனலைஸ் பண்ணிட்டு ஃபைனல் டிசிஷன் பண்ணி எந்த விஷயத்துக்கும் அக்ரிமெண்ட் சைன் பண்ண ட்ரை பண்ணுங்க. அப்படி இல்லாத பட்சத்துல வேண்டாம்னா விட்டுருங்க. மனசுக்கு ஏத்துக்கல, இது வேண்டாம், செட் ஆகுது அப்படின்னு நினைச்சா விட்டுறணும். ஸோ அதே மீறி வந்து காசுக்காகவும் சில விஷயங்களுக்காக வந்து நீங்க வந்து அக்செப்ட் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா கடைசி நாள் வரைக்கும் என்ன பண்ணும் அப்படின்னா நீங்க ஒரு உங்களுடைய இதை நீங்க என்ன பண்றீங்க, தன்மானத்தை விட்டு கொடுக்குற சுச்சுவேஷன்ல வந்து நிற்கும் ஃபைனலாட்டு. So be careful on it. So நிறைய விஷயங்கள் வந்து உங்களுக்கு பார்த்தாச்சு அப்படின்னா பிரச்சனைகள் இருக்கக்கூடிய இடத்துல நம்ம டிராவல் பண்ணும்போது அந்த பிரச்சனையை வந்து வெளியே வரணுமா இல்லை பிரச்சனைக்குள்ளே தலையை விட்டு இருக்கணுமாங்கிறத நம்ம டிசைட் பண்ணி எப்பவுமே இருக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா நம்முடைய ட்ராக் வந்து மாறி போயிடும், நம்முடைய எண்ணங்கள் மாறி போயிடும், பிரச்சனைகளும் நிறைய சுமக்க வேண்டியிருக்கும். So be careful on it. So life அப்படிங்கிற விஷயம் வந்து ஷார்ட் டைம். ஸோ அந்த பேச்சுக்கள், வீண் பேச்சு பேசுறது, இது காசிப் பண்றவங்க, அந்த மாதிரி ஆட்கள் கூட உள்ள டிராவல்ஸு உங்களை பற்றின விஷயங்கள் தெரியுது அப்படின்னா தயவு செய்து விலகிருங்க. யாராக இருந்தாலும் பிரச்சனை கிடையாது. ஸோ அதனால வந்து மண்டையில எடுத்து வச்சு அதை வந்து ஸோ ஓவர்லோட் பண்ணுறதை விட்டுட்டு வெளியே வந்துருங்க. That is a good for health, for your உங்களுடைய ஹெல்த்துக்கு நல்லது, மென்டல் ஹெல்த்துக்கு நல்லது, உங்களுடைய க்ரோத்துக்கு நல்லதுங்கிறது தான் என்னுடைய தாழ்மையான கருத்து. So be careful. யோசிச்சு மற்றவங்களுடைய விருப்பத்துக்கேற்ப நம்ம வாழ்க்கையை நம்ம அமைச்சிக்க முடியாது. ஓகேங்களா? உங்களுக்குன்னு ஒரு தனி வாழ்க்கை இருக்கு. உங்களுடைய வாழ்க்கை வந்து குறுகிய காலம். ஸோ எல்லாருடைய திருப்திக்காக நம்முடைய வாழ்க்கையை வாழணும் அப்படின்னா அவங்களுடைய வாழ்க்கையா நமக்காக யாரும் அர்ப்பணிக்க போறது கிடையாது. நம்மளுடைய வாழ்க்கையை வந்து நல்ல விதமா நடத்துறது தப்பே கிடையாது. நல்ல விதமா கொண்டு போகணும், நல்ல விஷயமா நடத்தணும். அது நம்ம மனசுக்கு தெரியும், நம்ம படைச்ச இறைவனுக்கு தெரியும். ஸோ அதை வச்சு நம்ம வந்து வாழ்க்கையை கொண்டு போயிடலாம். So be careful on your travel. So எதை செய்யணும், எதை செய்யக்கூடாது, எந்த விஷயங்களுக்கு நம்ம வந்து முட்டு கொடுக்கணும். நெக்ஸ்ட் பார்த்தாச்சுன்னா வந்துட்டு இந்த வீண் பேச்சாளர்களோட வந்து நெருக்கத்தை குறைச்சி அவங்கள்ட்ட விலகி இருப்பது உங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நல்லது. உங்களுடைய வேலை என்னவோ அதை மட்டும் கரெக்டாக பண்ணிட்டு போங்க. தேவையில்லாத விஷயங்களுக்கு நீங்களும் உறுதுணையாக இருந்துட்டு அந்த விஷயங்களை வந்துட்டு தேவையில்லாம ஃபோக்கஸ் பண்ணுறதை விட்டுட்டு ஸோ உங்களுடைய வாழ்க்கையை உள்ள விஷயத்துக்கு ஃபோக்கஸ் பண்ணுறது ரொம்ப நல்லது. ஓகே, தனித்திருந்தாலும் சிங்கமாக இருந்துக்கிறது கற்றுக்கொள். கண்டிப்பாக உனக்கு தேவையான விஷயங்கள் கண்டிப்பாக கிடைக்கும் என்பது மாற்றம் இல்லை. ஓகே, வீண் பேச்சுகளை தவிர்ப்போம். Gossip is kill you, not only you, other peoples also. Drop it. Okay, next வீடியோவில் I will come back to with new video with new topics. Until bye bye. Thank you so much guys.